மயிலாட வந்தாளா சித்தாட சிங்காரம் பண்ணிக்கிட்டு
சித்தாட கட்டிக்கிட்டு மத்தப்பு சுந்தர பக்தி மயிலாக வந்தாளா.
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா, அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா.
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தப்பு சுந்தர பக்தி மயிலாக வந்தாளாம். ஆடாடாடாடாடா, என்னண்ணே இந்தாங்க.
நாலு மூணு
ஐய, மூக்கு எங்க வந்து
ஏண்டா வருஷ கணக்கில் சேர்த்து வச்சிருந்திருப்பியான் போல, கருமா முடிச்சு.
சார்?
அட அடமுக்கு முண்டை.
ஏயா சிந்துறதுக்கு வேற இடமே கிடைக்கலையா உனக்கு?
ஏயா
சாய்
சும்முக்குட்டி வந்து பழகிக்கங்க.
எப்பா நீ ஐஸ்கிரீம் சாப்பிட்றியா?
வேணாம் வேணாம்.
வேண்டாமா? சிந்தி போட்டால் அடுத்து கொரோனா வந்துருமா?
அண்ணே
பேச குறைச்சிட்டு சார் போவீங்க. எனக்கு என் தொண்டையே பேசு, அதனால இதில் சார் போவீங்க. நான் பேசுகிறது எனக்கு புரிய மாட்டேங்குது, தூங்கலை, அதனால எனக்கு தொண்டை சிரமமாக இருக்குது. இல்லாத தொண்டை இருக்கிற மாதிரி காமிக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது.
என் தெய்வமே,
ஆமாம் தெய்வமே, உங்களை நம்பித்தான் தெய்வமே வந்திருக்கேன். பல வருஷமாக அந்த ஊருக்கு வரான ஆல்ரவுண்டுக்காரன், 5 வருஷமாக வர்றான, 5 நிமிஷத்தை அவுட் பண்ணி போடுறேன், பேசாமல் இருங்க.
அப்பா இதுல ஒண்ணுமே இல்லை.
நானும் சுமதியை நம்பிதான் வந்திருக்கேன்.
ஆமாடாப்பா, நீ இந்த பிள்ளை நம்பி வந்திருக்கிற. ஏற்கனவே 4 பேர் உள்ளே இருக்கான் ஜெயிலில், பார்த்துக்க.
ஆஹா, அவங்கள க்ளோஸ் பண்றதுக்கே அம்மாளுதான்.
5வது உள்ள பேர் ஆள் அனுப்பியிருக்கியா? ஏப்பா இந்த புண்ணிய வர தெரிஞ்சா அவனை மாத்தியே கூப்பிட்டுருக்க மாட்டேன்.
நாங்களே பாண்டவரணி. இந்த புண்ணியவதி வர்றதை நினைச்சிருந்தா இவனை மாத்தியா கூப்பிட்டுருக்க மாட்டேன்.
மழை வருதா?
சங்கடப்பா தம்பி.
சரி சரி, நான் கூட மழை வருதாக்குன்னு பார்த்தேன்.
அங்க பாரியா,
இல்ல எப்படியும் பாத்துடலாம் பாக்குறேன்.
அப்படியே லைட்டாக அந்த பக்கம் பாருங்க, இந்த பிள்ளைய பார்த்துட்டு போங்க அப்படியே. உண்மையிலே அருமையான டிரைவரு, வாழ்த்துக்கள்.
நல்லா போ.
ஏன்னா சாலையை பார்த்தா சமத்து, சேலையை பார்த்தா சொல்லக்கூடாது, பவுடர் போட்டுக்கிட்டு. வாழ்க வளமுடன், நல்லபடியாக போயிட்டு வாங்க. பொறுமையாக போங்கண்ணே. 80ல என்ன சிரிக்கிற? 80 வந்து அதிக வேதமோ? சரி. ஆஹா மாப்பிள்ள, இன்னைக்கு யோகம்டா, இன்னைக்கு தான் எனக்கு யோகம்.
அதே யோகத்தை
இன்னைக்கு நான் யார் முகத்தில் முழிச்சனா இது மாதிரி பொம்பளை பிள்ளைய நான் பார்த்ததே இல்லையே.
இன்னைக்கு தாண்டா ஆல்ரவுண்டுக்கு தான் இந்த மாதிரி ஜோடி சூப்பர்ரா.
அடிச்சிருக்கு 10 லட்சம் லாட்டு. ஏய் இப்போ என்ன சொல்ல நீ?
நீங்க என்ன சொன்னீங்க?
இதுக்கு தான் ஆல்ரவுண்டுக்கு
இல்ல வாசிக்கிற மாதிரி ஆள் போட்டிருக்காங்க.
நீ ஒரு நோக்கமாக தான் தெரிகிற
அவங்க ஆட நான் குச்சி எடுத்து டப்பு டப்பு டப்புன்னு அடி.
தம்பி, நீ ஒரு நோக்கமாக தான் தெரிகிற.
இதானே விவசாயமே
இப்போ நான் கேட்குறேன், தாஜ்மஹால் யார் கட்டினது?
மாமா.
தாஜ்மஹால் யார் கட்டினது?
மும்தாஜ் அவங்களுக்காக கட்டினாங்க.
இல்லை இல்லை, மும்தாஜுக்காண்டி யார் கட்டினது?
யாரு ஷாஜகான்.
ஷாஜகான் பலே ஷாஜகான் தாஜ்மஹாலை கட்டினாரு.
சரி,
இன்னைக்கு தாஜ்மஹாலுக்குள்ள எத்தனை பேர் போயிட்டு வர்றாங்க.
ஆமா.
அது மாதிரி டான்ஸ் பப்புனுக்காண்டி போட்டாலும் நீ டிக்கெட் போட பார்க்குற.
இந்த தாஜ்மஹால் அவர் வந்து ஷாஜகான் வந்து தாஜ்மஹால் கட்டினாரு.
ஆமா.
இந்த சுமதிக்காக இந்த இதயத்துல பெரிய கோயிலே கட்டி வச்சிருக்கேன்.
ஏய் நீ கோயிலை கட்டாத, சுமதி பேர நாலு கக்கூசை கட்டி விடு, 4 பேர் வந்து போயிட்டு இருப்பாங்க.
ஆஹா, ஆளாளுக்கு பேண்ட் வச்சு போயிடுவாங்க. வேணாம்.
அப்ப சுத்தம் பண்றதுக்கு தோதான ஆளுதான். அங்க போனா முந்தாச்சு சமாதியை பார்க்கலாம், இங்க போனா சுமதி சமாதியை பார்க்கலாம். பாத்துக்க.
நோ, அவள் ஒரு தெய்வீக பிறப்பு.
ஏன் நோன்ற இருக்குல்ல, தெய்வ பேர் இருக்குல்ல. ஆனா இது மாதிரி பிள்ளைகிட்ட பேசணும்னு ரொம்ப நாள் எனக்கு ஆசை. இன்னைக்கு மாப்பிள்ள ஒன்னு நம்பி தான் பேச போறேன்.
பேசுங்க.
பேசவா? அப்புறம் வெற்றி என்ன? இன்னைக்கு ஐயா சொன்ன மாதிரி எல்லாமே வெற்றியா இருக்கணும். என்னம்மா நல்லா இருக்கிறியா? நல்லா இருக்கிறியான்னு.
ஏன் ஊரா? திண்டுக்கல்லுங்க.
சூப்பர்ரா சோழமுத்தா. நான் பேசுறது புரியல உனக்கு. ஏப்பா எந்த ஊர் மணி?
ஆ, நான் இன்னும் வயசுக்கு வரலங்க.
எந்த ஊரு? ரொம்ப அவசியம் மசுறா. அப்ப ஏன் இன்னைக்கு வயசுக்கு வராட்டி நல்ல வேலை ஏன்ட்ட சொன்னா ஆல்ரவுண்டு காட்ட சொல்ல குச்சி எடுத்து குத்திருப்பேன், வாயில குத்துவேன்.
இதுதானே விவசாயம்.
ஏமா உன் பேர் என்ன?
எங்க அப்பாவா? எங்க அப்பா விவசாயம் பண்றாரு.
இன்னுமா உயிரோட இருக்கிறேன்? காலை எல்லாருக்கும் கொரோனா வந்துச்சு, உங்க அப்பனுக்கு ஒரு கொரோனா இல்லையே.
அப்படி வருவாரு. அப்படி சொல்லாங்க மாமனார்.
மாமனார் என் மாமியா கோச்சுக்கிறோமோ? நீ மாமனார் கூட வேலை பார்க்காம விட மாட்டே இருக்க.
டேய்
ஏப்பா என்ன அப்படி வந்து நிக்கிறிய? என்ன இங்க வந்து நிக்கிறிய?
நான் படிக்கவே இல்லைங்க, 9ஆம் கிளாஸ் ஃபெயிலு.
நீ படுத்தா என்ன படுக்காது என்ன கிழக்க மசுறா. போங்கடா நீங்களும் உங்க நாடகம் போய் தொலைங்கடா.
ஐ ஜாலி பப்புன்னு போயிட்டாரு. நீ எனக்கு தான்.
பாக்குறதுக்கு அப்படின்னு போயிட்டாரா? ஏண்டா நான் உள்ளதானே போனேன், செத்தா போனேன், போயிட்டார் போயிட்டாருங்கிற.
சாரி ப்ரோ, சரி விடுங்க சால.
ஏண்டா நல்ல பிள்ளைய கூட்டியாந்து நான் ஒண்ணு சொல்லி காது காதுன்னு அந்த பிள்ளை லேது லேதுங்குதுடா. லூசி கிறுக்கியா இருக்குமோ?
அந்த பிள்ளை அப்படி சொல்லாங்க.
செவிட்டு சிரிக்கியா இருக்குமோ?
ஒரு வாவரசியை பார்த்து
ஏய் பாபரிசினா மாசமானவளா?
ஏய் அப்படி இல்லையா?
ஏண்டாப்பா மாசமான பிள்ளைய தான் கூட்டியாந்தியலா?
அப்படி இல்லை ப்ரோ. ஒரு அழகு தேவதையை பார்த்து
தேவ விதைய பார்த்து
நான் அப்படி சொல்லலாமா? பாம் பாம் இவ்வளவு அகலந்தையா இருக்கான் உங்களுக்கு குண்டி.
என்னப்பா
அப்படி அந்த பிள்ளை சொல்லுது. ஆனா அந்த பிள்ளைக்கு உங்களை விட சூப்பரா இருக்குங்க.
ஏண்டா டைலர் மகளா இருக்குமோ?
ஒருவேளை நம்மளுக்கு அளவு எடுக்க சொல்லுங்களேன்.
ஒவ்வொன்றையும் கொஞ்சம் கொஞ்சமா அளவு எடுக்கிறாள். இன்னைக்கு இவ்வளவு அளவு எடுக்காம போகக்கூடாது. அப்பா ரொம்ப ஆசை.
விடக்கூடாது.
நான் ஒன்று சொல்றேன், அந்த பிள்ளை ஒன்று சொல்லுது. ஒரு பிள்ளை அந்த பிள்ளைக்கு காது கேட்காதோ?
கேட்காதா? காது கேட்காதோன்றீங்களா?
கேட்காதுங்கிறேன்.
எப்படி செக் பண்ணுங்க
நான் ஒன்று சொல்றேன், அது ஒன்று சொல்லுது. ஏமா அடியே
மாமா. நல்லா கவனிச்சிருக்கீங்களா?
என்ன?
ஒருவேளை மொழி தெரியாத பிள்ளையா இருக்கலாம்ல.
ஓ அப்படி இருக்குல்ல. லைட்டா விட்டு பார்ப்போம்.
என்னம்மா லைசா?
கே புளித்தாக மேரா மேனா மேரா நேம கே.
ஆடாங்கொம்மால
என்ன ஹிந்தியும் தெரியல அந்த பிள்ளைக்கு.
வேற மொழியில கேளுங்க மாமா.
எந்த பெண் குட்டி இவரை எந்த வரைஞ்சது மலையாளம் தெரியல.
வேற
வேற ஏமி செப்பு ராரா வேமுக்கு ராரா தெலுங்கு லேது.
மாமா, வேற
இன்னைக்கு நாடகம் இல்ல.
நாசமா போச்சு.
நாசமா போச்சு.
நாடகம் இல்ல இருந்தானா இருந்தாம போனா என்ன?
ஏன் மாமா, எனக்கு ஒரு மொழி தெரியும், கேட்கவா?
அப்படியா?
ஆ
நீ பல ஊர் போயிட்டு வர ஏதோ வேலை பொழப்பா. இப்ப எப்படி இருக்கு வியாபாரம்ல?
கேட்கவா மாமா? ஆ ஆமா.
ஏப்பா உனக்கு பல பாஷை தெரியுமில்ல? ஒவ்வொரு ஏரியாலும் ஒவ்வொரு பொம்பளை உணர்ந்து இறக்குற. ஏப்பா
ஏண்டி I love you ரேப்புக்குறா?
அட அதுக்கு சுத்தமா தெரியலப்பா.
ஐ ஜாலி.
எங்க அப்பா பேரா?
அப்பா நம்ம ரெண்டு பேரும் நம்ம
எங்க அப்பா பேர் பாலமுருகன். ஆமா.
அவரை ஊருக்கு போக சொல்லியிருக்கேன், வந்துடுறேன்.
யாரை பிடிச்சிக்கிட்டு
உலக போச்சொல்லுவா, அவருக்கு உழுகவெல்லாம் தெரியாது.
நான் கலப்ப வச்சிருக்கேன்டா.
வேண்டாப்பா, உன் கலப்ப துரு பிடிச்சி கிடக்குன்னு கேள்விப்பட்டேன்.
மெமரி சீட் வச்சு தேய்ச்சா சரியா போயிடும்.
மெமரி சீட்டா? ஏன் அர்ஜென்ட் செய்து சேர்க்க மாட்டியோ?
ஏய் அறி வெட்டவனே, ஏ மொல்ல மாதிரி பேலே, லே முடிச்சாய்க்கு பேலே, ஏண்டா நாதாரி பேலே, சோத்துக்கு தொண்ணாந்தவனே, ஏண்டா அரி கட்ட முண்டம், இங்க வாடா என் இழிச்சா மட்டை.
ஏய்
ஏய் இங்க வாடா, ஆல்ரவுண்டுக்காரங்க வாடா.
ஏய் யாருமா பேசுற?
யாரை பத்திரா காது கேட்காதுன்ற? உனக்கு காது கேட்காது, உங்க அம்மா கேட்காது, உங்க அப்பா கேட்காது, உன் குடும்பத்துக்கே காது கேட்காது.
ஏய்
ஏண்டா செவிட்டுக்கு பிறந்த கிறுக்கு பயல, ஏடா நாதாரி மொல்ல மாதிரி பயல, இங்க வாடா. நீயாடா உலக்க வச்சிருக்க, இங்க என்ன வச்சிருக்க? கலப்பு வச்சிருக்கானா? உன் கலப்பை எடுத்து நான் உழுக உடச்சு கையில கொடுக்க.
இருமா இருமா, அட இருமா, அட இருமா, யார பேசுற?
என்னடா ஒன்னே தாண்டா பேசுறேன்.
யார பேசுற?
எங்கடா இங்க உட்காந்துருந்த ஆல்ரவுண்டுக்காரனை காணா? இங்க வாடா டேய், இங்க வாடா. உன் கலப்பு ஏத்து உன் வாயில திணிச்சு உன் வாயை கிழிச்சு விடல. எங்க அப்பன் பாலமுருகனுக்கு நம்பர் இருக்கல.
இவ்வளவு தான் பேசுறீ.
வாடா டேய்.
ஏய் இவ்வளவு பேசுறீல்ல, இவ்வளவு அறிவா பேசுறீல்ல, தெளிவா பேசுறீல்ல, என்ன கூத்தலுக்கு வந்தோடனே காது கேட்கற மாதிரி என்ன?
ஆமா, என்ன அறிவா பேசுறேன்? நீ என்ன மஸ்துக்கு ஒரு வருஷமா சேர்த்து இருந்த அடமலை மாதிரி பொழிஞ்சு புரிச்சு விட்ட.
நான் மூக்க சிந்தமா நீ வந்து நின்ன,
நான் நிக்கிற இடத்துல தான்டா நீ வந்து உள்ள விட்ட.
நான் சிந்து நேரத்துல தான் நீ நின்ன.
என்னத்த சிந்துன?
மூக்க சிந்த மாதிரி தான் மரியாதை கெட்டு போயிடும்.
மூக்கு இங்கதான் வந்து சிந்துவாங்களா? எவ்வளவு காசு கொடுத்து கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க, எவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்கிறேன்.
தேவையில்லாம பேசுறேன் நாளை.
இங்க வந்துதான் நீ மூத்தரம் அடிக்கிறது, நீ இங்க வந்துதான் மூத்தரம் என்ன மூக்க சிந்துறது,
ஏமா இங்க பாரு, எனக்கு எப்ப சிந்த வருதோ அப்பதான் சிந்துவேன். ஓ சட்டமா, ஓ சவுடாளா, ஓ திட்டமா, தேவையில்லாம பேசக்கூடாது.
இங்க வந்துதான் என்னை செக் பண்றது. ஓன் சவடாலா? ஆமா ஆமா, பொம்பளை தான் மேல.
ஆம்பளை தான் மேல, சாதிக்க பிறந்தது ஆம்பளை,
சாதிக்க பிறந்தது பொம்பளைங்க.
சரித்திரம் படைக்கிறது ஆம்பளை,
அந்த சரித்திரத்தையே படைச்சு உள்ள விட்டு அடைக்கிறது பெண்கள்.
சகலமும் செய்யறது ஆம்பளை.
சகலத்தையும் செய்யறவங்க எல்லாத்தையுமே இந்த பெண்கள் செய்வோம்.
ஏய் சகலையை செய்யறது கொழுந்தியா, அது கூட தெரிய மாட்டேங்குது.
ஏய் அது உனக்கு தான் தெரியும். ஏன்னா நீ கூறுகட்ட குப்பாய் பைய, எங்க போறது வர்றது சந்தில பொந்துல போறதெல்லாம் நீ பேசுவ.
ஆம்பளை எங்க வேணாலும் போவோம், சந்தில போவோம், பொந்துல போவோம், 1000 குட்டிச்சவரு தாண்டினாலும் ஆம்பளை ஆம்பளை தாண்டி மாப்பிளை.
ஆம்பளை ஆம்பளை தான்டா. அப்புறம் நோய் வந்து ஆஸ்பத்திரியில் பொழந்துக்கிட்டு அடிச்சு படுத்திருக்கிற போது யார் வருவா?
ஆம்பளை தாண்டாவா? ஆம்பளை தான்.
அதே பெண்கள் தான் வருவாங்க. உன் மூத்திரத்தை பிடிச்சி ஊற்றணும், உனக்கு குளுக்கோஸ் மாற்றி விடணும். அப்படி மாற்றி விடலைன்னா கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா காற்று உள்ள பூந்து போயிடுவேன்.
இவ்வளவு தூரம் பேசுறியா, இவ்வளவு அறிவா பேசுற, தெளிவா பேசுற பேர் நினைப்பா உனக்கு? ஒரு பொம்பளை பிள்ளை எப்படி முதல்ல அடக்க உடக்கமா இருக்கணுமா?
இதை
முதல்ல அடக்க உடக்கமா இருந்து முதல் பழகு, முதல்ல ஒழுக்கமா பேசுமா.
விட அடக்கொடக்கமாக யார்? அடக்கொடக்கமாக எங்கள் ஊரில் இருக்குது.
எங்க பிரிச்சுக்குள்ள வச்சிருக்கீங்களா?
முந்தா நாள் தான் செத்து போய்
அடக்க உடக்கத்தை ஒழுக்கமா பேசுமா.
ஆமா, என்ன ஒழுக்கமா பேசுன, என்ன ஆபாசமா பேசுனேன்? நீங்க சொல்லுங்க, ஏதாவது நான் தப்பா பேசுனேனா?
ஒரு பொம்பளை பிள்ளை எப்படி பேசணும்?
நான் தவறா பேசுனா? மைச்சாட்டுக்காரு, நீ இன்னைக்கு பேசுற, உன் ஜாமான திறக்கறியா இல்லையா, உன் வாயை திறக்கிற.
வாயை திறங்க. ம்,
ஆமா, உன் பொண்டாட்டி இருந்தா அப்புறம் பாத்துக்கலாம், வீடியோ காலை கட் பண்ணி வச்சிரு.
நீங்க வாயை திறக்கட்டு அந்த பிள்ளை வாயை திறக்க ரொப்பி விட்டு போங்க.
ஆமா.
என்ன ஓமே என்ன பேசுற வார்த்தை?
ஏய், என்னத்தை நிப்பி விட்டு போச்சுன்ன?
என்ன ஒரு ஆம்பளை சண்டைக்கு வரியா நீ? ஒரு ஆம்பளை சண்டைக்கு வரியா? ஆமா, வந்து வருமா. சரியான சரியான பொம்பளை பிள்ளை சண்டைக்கு வாமா,
பொம்பளை பேண்ட் எடுத்து மாட்டிக்கிட்டு, பொம்பளை ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு, ஆளும் மண்டையும் ஜெயிசு.
சண்டைக்கு வாமா, வாமா.
நான் டேய் டேய் ஏய் இரு, நான் சண்டைக்கு வந்துடுவேன், நான் உன்னை அடிச்சிருவேன்.
நீ எப்ப என்ன அடிக்க வந்துட்டியோ சண்டைக்கு வா.
நீ ஒரே அடியில செத்து போயிட்டேன்னா நான் கொலக்காசுல உள்ள போவேன். நீ ஒரு ஆள் செய்யறதுக்கு போறேன் வரேன் போறேன் செய்ய வேண்டாங்க.
அம்மா, அந்த மோசம் எனக்கு எப்ப கிடைக்கும்னு எதிர்பார்க்கிறேன். ஒரு அடி இல்ல, எத்தனை அடி வேணாலும் அடிச்சுக்க.
என்ன அந்த வேலைக்கு கூப்பிட்டு வந்தியா?
நீ தானே அடிக்க கூப்பிட்டாங்க, நீ தானே அடிக்கணும்னு சொன்ன.
அடிச்சு விட்ற ஆள் நான் கிடையாதுங்க. அடிப்பேன், காதோட அடிப்பேனே.
அதைத்தான் அடிச்சு வேணாம் பாரு. இன்னைக்கு இந்த சண்டையில நீ ஜெயிக்கிறியா நான் ஜெயிக்கிறேன்னு பாப்போமா?
இங்க பாத்ரூம் வசதி இல்லை, வாங்க அப்புறமா ஓரமா போய் அடிச்சு விட்றேன்.
எதுக்கு என்ன எதுக்கு சண்டைக்கு வா பாப்பா.
காது பார்க்கலாமா?
நீ பொம்பளை போட தானே சண்டை போட பாப்போமா?
ஆமா, பார்க்கலாமா?
இன்னைக்கு நீ ஜெயிக்கிறியா இல்ல நான் ஜெயிக்கணும் பாப்போமா?
பார்க்கலாமே.
வா சண்டைக்கு வா, வாமா வா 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 சண்டைக்கு வா, வா சண்டைக்கு வா, வா சண்டைக்கு வா வா.
ஏய், நீ ஒரு ஆம்பளை,
ஏ மாப்பிள்ள வர சொல்றா.
நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா?
ஏ மாப்பிள்ள 100 ரூபா தரேன் வர சொல்றா.
ஏய் கேளுங்கய்யா.
ஏ 100 ரூபா தரேன் வர சொல்றா.
100 ரூபா அதிகம்யா.
சண்டைக்கு வர சொல்றான். நீ வேற சண்டைக்கு வாமா, சண்டைக்கு வா.
ஏய் பார்க்கலாமாடா?
ஆ ஆம்பளை சிங்கம் முடியாது.
வெக்கமா இல்லையா?
ஆம்பளை சிங்கமா? மையில மீச வரைஞ்சவன்லாம் ஆம்பளைனா, ஒரிஜினலா மீச வச்சிருக்கவங்க எல்லாம் என்ன சொல்ற?
வெக்கமா இல்ல?
ஏப்பா வெக்கம்லன்னு கேட்கிற?
என்ன வெக்கம் இல்லையா? ஒரு பொம்பளை காலில் விழுகிற வெக்கம் இல்லையா?
யார் விழுந்தது?
யார் விழுந்ததா?
ஆட ஏயா விவரம் புரியாம ஆளு.
என்ன
ஏமா இங்க அவர் என்ன சண்டைக்கு வராருமா?
ஏங்க
உன்னை தொட்டு கும்பிடுறதுக்காண்டி சண்டைக்கு வராரு.
அப்புறம் நீங்க காலில் விழுகலையா?
பெட்டிக்காரர் இருக்காரு, அவர் எதை தொட்டு கும்பிட்டுட்டு பாட்டு பாடினார்?
ஆமா. என்னது?
பெட்டிக்காரர் எதை தொட்டு கும்பிட்டுட்டு பாட்டு பாடினார்?
வெட்டியை தொட்டுட்டேன்.
மண்ணை தொட்டு
இல்லம்மா, அவர் நாட ஆரம்பிக்கும் போது அவர்கிட்ட பெட்டியை தானே.
சாமான. ஆமா.
மிருதக்காரர் எதை தொட்டு கும்பிட்டு வாசிச்சார்?
அவரோட மிருதங்கத்தை ஆல்ரவுண்ட.
ஆல்ரவுண்டுக்காரு. அப்ப நான் சண்டைக்கு போறேன்ல, நான் யாரோட சண்டைக்கு போறேன்?
ஆமா. பெண்ணோட.
யாரோடன்னு? உன்னோட தானே.
என்னோட.
அப்ப நான் யாரை தொட்டு கும்பிடணும்?
என்னையதான்.
அதைத்தான் பண்ணேன். ம், அப்படிதான்டா.
எப்படா அறிவா இருக்கிற உன் வாயில அதை வச்சு அப்ப
எப்ப எப்பம்மா பேசுறீல்ல, நான் யாருன்னு தெரியுமா?
ஐயய்ய. ஆமா. யாரு?
எங்க ஊர்ல நான் தான் பெரிய படிப்பு.
பெரிய பருப்பா?
படிப்பு
துவரம் பருப்பா?
படிப்பு
நானே நெஞ்சு வலிக்க கத்துறேன். ஏமா பெரிய படிப்புமா, யூகேஜி செகண்ட் இயர்.
படிப்பு அடப்பு கன்றாவது.
ஏமா
ஏண்டா பால்வாடி 2 வருஷம் படிச்சு போட்டு யூகேஜி செகண்ட் இயர்ன்ற மான கட்டவையில.
எல்கேஜி ஃபர்ஸ்ட் இயர்னா யூகேஜி செகண்ட் இயர். அந்த அளவுக்கு பல வித்தைகளை தெரிஞ்சு வச்சிருக்கிறேன்.
ஆ,
ஒவ்வொரு பிள்ளைங்க கிளாஸ் நடத்துறேன்.
அது என்ன கிளாஸ் இப்படி நடத்துவீங்களா?
கிளாஸ் நடத்துறேம்மா.
கிளாஸ்ல நடத்துவீங்களா?
கண்ணுல ஊசி எடுக்கிறது, தலையில தேங்காய் உடைக்கிறது, வாயில வாந்தி எடுக்கிறது,
ஆ சரி.
வாய்
காதுல
கண்ணை மூடி தூங்குறது சொல்லு, அப்புறம் திறந்து வச்சு பேல்றது, எடுத்து வச்சு அடிக்கிறது, ஓ வாயில வசம்ப வச்சு தேய்க்க.
கண்ணை மூடி தூங்குறது, காதுல சீ எடுக்கிறது. இவ்வளவு ஏமா எல்லாம் அது அது பண்றதா?
நல்லதா பேசியா?
சும்மா இல்லம்மா. இன்னைக்கு நான் 3 கிழவி வச்சிருக்கிறேன்.
என்ன யார் வச்சிருக்கீங்க?
வச்சிருக்கிறேன்னு ஏன் ஒவ்வொரு கிழவியும் ஓஏபி பணம் 1000 ரூபா வாங்குது. ஒரு மாசத்துக்கு 3000 ரூபா உட்காந்து சம்பாதிக்கிற ஒரே ஆம்பளை நான் தாயா. ஆனா என்ன ஒரு விஷயம், 3 கிழவியில் அந்த 3000 நம்பி 50,000 லோன் வேற வாங்கி விட்டேன். 3 கிழவியில் ஒரு கிழவி செத்து போச்சு. 3000 இருந்தது 2000 போச்சு. நம்ம ஊர்ல யாரும் ஓஏபி வாங்குற கிழவி இருக்கா?
ஏண்டா அறிவுகட்டனே, கிழவன் கிழவியை தான் தேடுறியா? 3000 ரூபா உனக்கு ஒரு மாசத்துக்கு பத்துமா?
போது பத்துமாவா? என்னம்மா அப்படி கேட்டுவிட்ட?
ஆ
அதை வச்சு நிறைய செலவு பண்ணலாம். இவ்வளவு தூரம் பேசுறீங்கல்ல, நான் கிளாஸ் நடத்துறேன்னா என்ன கிளாஸ்?
ஆமா ஆமா. என்ன கிளாஸ் எடுக்க?
ஒவ்வொரு கிளாஸ் நடத்துறேன். பாட்டு கிளாஸ், ஹிந்தி கிளாஸ், மலையாள கிளாஸ், தெலுங்கு கிளாஸ் எல்லாமே நான் நடத்துறேம்மா.
ஆ ஆ சரி சார் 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 சார், எனக்கு பாட்டு சொல்லி கொடுங்க சார்.
ஆ சொல்லுமா. அதை நான் செய்யணுமா, நீ செய்யக்கூடாது. மாற்றி
ஓகே.
சார் எனக்கு பாட்டு பாடணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது சார்.
ஆ பாட்டு பாடலாம்
இந்த மிருதங்கார் எப்போ பார்த்தாலும் என்னைய திட்டிக்கிட்டே இருக்கிறாரு.
அம்மா, பாட்டு சொல்லித்தரேன். இப்போ வேண்டாம், வேற சொல்லித்தரேன்.
ஆ ஆ சரி.
ஹிந்தி கிளாஸ். ஹிந்தி தெரியுமா?
தெரியாது.
நான் சொல்லித்தரேன்.
ஹை
ஹிந்திங்கிற சாதாரண மொழிதாம்மா.
இங்கிட்டு வாங்க.
ஒரு பேர் இருக்குல்ல, ஒரு பேருக்கு பின்னாடி ஜி அப்படிங்கிற எழுத்தை சேர்த்தா அதுதான் ஹிந்தி.
ஆமாம். ஆ
ஆமா.
ஜி.
இப்போ உன் பேர் என்ன?
என் பேர் சுமதி.
தமிழ்ல சொன்னா சுமதி, ஹிந்தியில சொன்னா சுமதி ஜி.
ஆ சுமதி ஜி.
இப்போ என் பேரு நோட்டீஸ் இல்லையோ?
ஆ சார்.
சரி விடுமா. இப்போ அவர் பேரு ஜெயரமேஷ்.
ஆ ஜெயரமேஷ்.
தமிழ்ல சொன்னா ஜெயரமேஷ், ஹிந்தியில சொன்னா
ஆ
ஜி.
ஜெயரமேஷ் ஜி.
இப்ப ஜெயராஜ்.
ஆ ஜெயராஜ்.
ஹிந்தியில சொன்னா ஏய் ஐயோ, மாமானா ஆங்கிலம்.
ஜெயராஜ் மாமா. ஆங்கிலமா?
நான் சொல்லி ஹிந்தி சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன்.
சரி.
அப்ப அவர் ஹிந்தியில எப்படி சொல்லுவார்? ஜெயராஜ்
அவன் ஒன்று ரெண்டா படிச்சுட்டு வந்திருக்கேன், அவ்வளோதான் தெரியும். ஆ சொல்லுங்க.
ஆல்ரவுண்ட் எப்படி சொல்லுவார்?
ஆல்ரவுண்டா? ஆல்ரவுண்டுக்கார் மச்சான்.
நாசமா போச்சுடா, புழு புழுன்னு விளங்கும்டா.
ஆஹா,
ஆமா. ஏய், உனக்கு ஹிந்தி செட் ஆகாது, நான் உனக்கு தெலுங்கு சொல்லி தரவா?
ஆ எனக்கு இது வேணும்
ஆடாடாடா, தெலுங்கா உங்களுக்கு தெரியுமா?
தெலுங்கு
சார், எனக்கு அது வேணும்.
ஓன்ட்ட கொடுத்துட்டு என் வீட்டில் என்னத்த சொல்றது?
கடை வாங்கிக்கங்க.
அப்போ உன் வீட்டில் அவருக்கு நாடா இருக்க, உன் வீட்டுக்கு போக முடியாது ஒரு நாள்.
ஜெயராஜ் வாங்கிக்கிறேன்.
ஏய் எதை எதை வாங்கணும்னு வரமுறை இருக்குடா.
ஏமா உனக்கு தெலுங்கு தெரியாதா?
ஆ
தெலுங்குங்கிற யூ லூங்கிற எழுத்தை சேர்த்தா தெலுங்குமா?
லூ போடணுமா?
முதல்ல ஜி சேர்த்தா ஹிந்தி. அதை அவன் போட்டுக்குவேன். இங்கே பாருமா, நல்ல நாள் அசிங்கம் பேச இல்லைப்பா, நான் நல்ல நாள் அசிங்கம் பேச மாட்டேன்.
ஆ ஆ ஆ சரிங்க.
ஆமா.
இது வேற யூடியூப்பை வச்சு ரொம்ப யோசனை பண்ணி யோசனை பண்ணி பேசுகிற மாதிரி இருக்கு.
அப்பதாங்க நம்மளை எல்லாம் வெளியில எடுத்து போட்டு காட்டுவாங்க.
யூடியூப்பு நம்மளு தான், யூடியூப்பு நம்மள தான். எனக்கிட்ட உள்ள ஒரு பயம் தெரியுமா? இந்த உட்காந்துருக்க ஆள் பூரா நாடகம் பார்க்க வந்தான்னு நினைக்க மாட்டேன். எங்கள் அப்பா, என் அண்ணன், எங்கள் அம்மா, என் தங்கச்சின்னு நினச்சி பேசுவேன்.
அட்ரா
அதனால தான் பேசுறதுக்கு பயமா இருக்குன்னு சொல்ல வந்தேன்.
ஆ ஆ சரி.
இப்ப லூங்கிற எழுத்தை சேர்த்தா அதுதான் தெலுங்கு. இப்ப இது பேர் மைக்கு.
தெலுங்கு. மைக்கு.
இதை தெலுங்குல சொன்னா மைக்கு லூ.
ஆ சரி சரி.
சரியா? இப்ப ஸ்பீக்கர் இருக்குல்ல, இதை தெலுங்குல சொன்னா எப்படி சொல்லுவேன்?
ஆ ஸ்பீக்கர் லூ.
Very good. இப்ப நான் எல்லாத்தையும் தமிழ்ல சொல்லுவேன்.
ஆ
எது அதுல விரல வச்சு கேட்கிறனோ அதுக்கப்புறம் தெலுங்குல சொல்லணும்.
ஆ ஆ
சரியால சிந்தியாக்கி விடுவியா? சரி சரி.
சொல்கிறேன்.
இது பேரு பெட்டி, இது மிருதங்கம், இது ஆல் ரவுண்டு.
பெட்டி. மிருதங்கம். சரி.
இப்ப நீ தெலுங்குல சொல்லணும். இரு சொல்லி முடிக்கிறேன்.
ஆ சரி.
தெலுங்குல சொல்லணும். தெலுங்குல இதுக்கு பேர் என்ன?
ஆல்ரவுண்டுலு.
அப்ப இதுக்கு பேர் என்ன?
மிருதங்கலு.
சபாஸ். இது பேரு அப்படின்னா இது பேர் என்ன?
பெட்டிலு. ஆ இதுக்கு பேர் தான் பூலு.
என்னையா அது?
நாடகத்துக்கு எடுத்து விட்டாடா. ரோட்ல ஆடுற அம்மா உன் மேல அடிச்சு விட்ட சும்மா.
ரோட்லார அம்மா என் மேலே இடிச்சுடு சும்மா. ஆக கரு அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசமின்னுது. கொண்ட மேல கொண்ட ஓட்டு, ரவுண்டு கொண்ட மேல ஓட்டு,
என்னப்பா 8 தான் பாக்குறியா?
எனக்கு எட்டாது, உனக்கு எட்டு, உனக்கு எட்டும்.
எங்களுக்கு வேணா 8 தான் பாருங்க.
அறிவு கெட்டும்.
சந்தன பொட்டுமே வச்சுக்க, சாந்து பொட்டு மேலவே வச்சுக்க.
சந்தன பொட்டுமே வச்சுக்க, சாந்து பொட்டு மேலவே வச்சுக்க.
எப்போது பார்த்த புள்ள அடையாள தெரியவில்லை, உன்னை எப்போது பார்த்த புள்ள அடையாள தெரியவில்லை, என்னமோ பண்ணுற என்னமோ.
அப்போது பார்த்த புள்ள இப்ப அடையாளம் தெரியவில்லை.
அவர் சங்க அடப்படுறாருமா, தாளக்கார் சங்க அடப்படுறாரு. ஏன் சங்கடப்படுறாரு கேளு.
ஏன் சங்காட்டப்படுறாரு?
நீ எப்படி காலை தூக்கி ஆடுன, இந்த பிள்ளை ஆடலன்னு சங்கடப்படுறாரு.
நான் காலை தூக்கணும் அந்த ஆள் செத்துருவாரு.
அதெல்லாம் உண்மைதான்.
காலை தூக்குறத பார்க்கணுமா?
ஓயா, நான் ஒரு தடவை பாத்துக்கிறியா?
தமிழ்வேந்தனுக்கு மாதிரி ஆக போகுது.
மறைச்சிட்டனா மறைச்சிட்டனா?
அதெல்லாம் இன்னைக்கு வேலை இல்லை. ம், அங்கிட்ட ஓரம்.
சரிப்பா சரிப்பா சரி சித்தப்பா, கோவப்படா சித்தப்பா.
சித்தப்பாவா?
சித்தப்பா மானங்கட்டவங்க.
மறைக்குதோ அதுக்கே முறைக்கிற வீச தூக்கி போச்சு, மேல இழுத்து விடு.
விடக்கூடாது, முறுக்குடா.
ஆம்பளைக்கு கைப்பிள்ள முறுக்கு.
இதான் தமிழ்வேந்தனை போட்டான். அஞ்சு மண்டை உடைப்பு
என்ன அடிக்கிறாய்?
அப்படித்தானே அடிச்சாயா?
இங்க வா, நான் அடிச்சு காமிக்கிறேன், இல்ல அடிச்சு பாக்குறேன். ஏப்பா கோவப்படுற?
மாமா 1000 தான் இருந்தானே
1000 தான் இருந்தாலும் 500 தான் சம்பளம்.
அத்தை மக நீங்க இருக்க இன்னும் 40 வருஷம் ஓட்டேனே.
ஏ உனக்கு அத்தை மகன், எனக்கு மாமே மகன்.
ஆமா, அட சால சித்தப்பாவா?
ஏ என்ன சித்தப்பா, எல்லாம் பங்காளி முறை தான்.
என்ன
ஆமா, உனக்கு மறைக்கிறது கோவப்படுறிய, உனக்கு தான் என்ன பலகாரம் சேராது. இதை பார்த்து என்ன பண்ண போற?
நான் ஒரு கொலக்கட்டையை கொடுக்கலாம்னு.
நல்லா குடு குடு குடு.
இப்போ சிறுசா தான் இருக்கு.
அவர் கல் எடுக்கிறாரியா?
எல்லாமே எடுத்தாரா?
அவரு சந்து வந்து அடைக்க பாக்குறாரு, மண்ணள்ளி போட்டு பொந்து அடைக்க பாக்குறீங்க. நீங்க போமா
ஏயா இதுக்குத்தான் நீ இவ்வளவு நேரம் உட்காந்துருக்கியா? காலை தூக்குறத பாக்குறதுக்கு?
அவரும் காலை தூக்கி உட்காந்துருக்காரு அவரு.
யாத்தே.
போட்டு உட்காந்துருக்காரு.
தூக்கு சீல.
இந்த கொழுப்பு எங்கேயாச்சும் இருக்கா? தெரியாம எல்லாருக்கும் மறைக்கிறது நியாயம்.
ஆ
இந்த படுதாவுக்கெல்லாம் மறைக்குதுங்கிறாரு. இந்த படுதா நம்ம போற ஊரு பூரா நம்மளை விடுதா?
ஆ ஆமா விடாது.
இது என்ன படுதா?
அதுவா கலர்படுதா?
கலர் படுதா. உனக்கு வெள்ளப்படுதா? இல்லம்மா,
ஆமா.
நான் நின்னா மறைக்குது, நான் கீழே உட்காந்துக்கவா?
சரி.
ஆ சரி.
ஏலே அறிவு
யோ, அங்க விரிச்சிட்டு இங்க போய் படுக்கிறேன், உனக்கு வெக்கம் இல்ல?
அதானையா அங்க படியா?
எதை செஞ்சாலும் மூளை இல்லாம செய்யக்கூடாது.
என்ன சொல்றீங்க?
அங்கே துண்டை விரிச்சு விட்டு நான் ஏன் இங்கே படுக்கிறேன்?
ஏன்?
ஏன்
துண்டை விரிச்சு படுத்தோம்னா தூங்கும் போது தூக்கத்தில் பிறண்டு தரைக்கு போயிடுவோம். அதே தரையில படுத்து தூங்கினோம்னா தூக்கத்தில் பிறண்டு துண்டுக்கு போயிடுவோம்.
எல்லாமே டிஃப்ரெண்டா தான் செய்வீங்க, எல்லாத்தையும் டிஃப்ரெண்டா தான் பண்ணுவீங்க.
எடுறா அந்த கூட்டுறத. இவரு
ஒரு நாளைக்கு வந்து பார்த்துட்டு போ.
சாப்பாடுலாம் எப்படி வாய் வழியவா?
சூத்துல சோத்துல சாப்பிட்றியா? நீ வேற ரசத்துல சாப்பிட்ற மாதிரி சோத்துல சாப்பிட்ற. விடிஞ்சாலும் விடவே மாட்டேன். டக்கமுக்கு டக்கு தாளம்.
விடிஞ்சாலும் விட மாட்டேன் தகது மிதனாலும். என்னையாச்சு?
ஏற்கனவே சப்பட்டையா இருக்கு.
ம் ஆ அது அண்ணே மருந்து போட்டு விடுவோமா?
இப்ப ஆள் இருக்காங்க, அப்புறமேத்துக்கு வாங்க.
ஓஹோ.
அடடடடடா, ஓகே. ஆ
வேல்கண்ணனா கொக்கான்னு இருக்காங்கடா.
அக்களை பத்தி பேசுற பாத்து.
யோ
கொக்கா பெரிய ஆளு.
இது மாதிரி நானும் செய்யட்டா? உட்காந்து காலை தூக்கணுமா?
ஆ சொல்றாங்க வாங்கினாச்சுட்டாங்க.
நீங்க எப்படி என்னை காப்பாத்துருவீங்கன்னு எனக்கு உங்க மேல அது வந்துருச்சுங்க.
சந்தோஷம். உங்க காதல சொல்லுங்க.
என் காதல சொல்லிட்டா
நான் சொல்லவா நீ சொல்றியா?
சொல்லுங்க.
யார் நீங்கள் பாட போறீங்களா? என்ன பாட்டு?
தமிழ் பாட்டு தான். ஒரு நிலவு மலரும் நடனம் புரியும் கலையரங்கம், இருவிழிகள் எழுது கவிதை முழுது மந்திரம். ஒரு நிலவு மலரும் நடனம் புரியும் கலையரங்கம், இருவிழிகள் எழுதும் கவிதை முழுது மந்திரம். பொன் வண்ணம் பக்கம் நீங்கும் சிற்பம், கண் வண்ணம் பெண்கள் கொஞ்சும் புஷ்பம். ராகங்கள் பாடுங்கள் புது ராகங்கள் பாடுங்கள் தாளங்கள் போடுங்கள். ஒரு நிலவு மலரும் படிச்சேனே நான் கூட பாட்டு, இது பாட்டல்ல நான் போடும் வேட்டு. சிக்கடிச்சிக்கா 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 சிக்கடிச்சிக்கா. படிச்சேனே நான் கூட பாட்டு, இது பாட்டல்ல நான் போடும் வேட்டு. சிரிப்பில ஊர் தொலைக்கில பூ மணக்குதுவா,
அஞ்சல் பாடுறாப்புல.
உன் சிரிப்பில என் சிரிப்பிலும் அன்பு இருக்குதுவா. நீதான் சேர்ந்திருக்கணும் நான் தான் கை கொடு நினைச்சா முடிப்பே. இது நீ குலுங்க குலுங்க நடக்கக்கூடிய வளைச்சு பொடிச்சு பாராட்டுவா. மலர் நடனம் புரியும் கலையரங்கம், நிலவு மலர் நடனம். எட்டாதே ராசா என்ன நினைக்காதே நீதானே லேசா.
ஜிகு ஜிக்கா ஜிகு ஜிக்கா ஜிகு ஜிக்கா ஜிகு ஜிக்கா. நெடுநாளா ஏக்காதே ராசா, என்ன நினைக்காதே நீதானே லேசா. கண்ணே பொன் சிரிப்புல பூஞ்சிரிப்புல பால் மணக்குதுவா. இள பெண்ணே உன் வசத்திலும் என் வசத்திலும் அன்பு இருக்குதுவா. நீதான் சேர்ந்திருக்கணும், நான் தான் கை நினைச்சா முடிப்பேன், அதில் நீ ஜெயிப்ப. முழுக முழுக இரவு மகளும் அரங்கேறு நானா.